அதுக்கப்புறம் 100 100 ரூபாயாக போய் ஒரு ரூபா கூட இருக்காது. நாட்டுக்கு நன்மை செய்பவன் செலவாளியா சிக்கனக்காரனா? செலவாளி தான். அவன் தான் பணத்தை புழங்க விடுறான். எங்கே படுத்துக்கணும் பார். வந்திருக்கான் அவன். வரட்டும் வரட்டும், குழந்தை இல்லையா அவன் கூட, பாவம். ஏய், உனக்கு ஒண்டி நான் அம்மாவா? அவனுக்கும் நான் அம்மா. சுப்பிரமணி அவன் தான் முதல் முதல் வந்தான், முதல் பையன் அவன். பாவம் பாவம். கால் இருந்தாலும் போட்டுடலாம், எடுத்துன்னு ஓடுவான். இன்னும் வரான் பாவம் குழந்தை. குழந்தை வெட்டி குழந்தை, நீ நரம்பி மாதிரி இருக்கிற. அவன் பார் புசு புசு புசுன்னு இருக்கிறான், புசு புசு புசுன்னு. நீ குரங்கு மாதிரி, குரங்கு குசாலா மாதிரி ஏறுற மேலே. அவன்லாம் அப்படி பண்ண மாட்டான் சுப்பிரமணியெல்லாம். குரங்கு குசாலா மாதிரி ஏறினியா?